பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்னமா அன முன்திர். நாயகமே, நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். வமாமின் இலாஹின் இல்லல்லாஹுல் வாஹிதுல் கஹார். ஏகன், யாவரையும் அடக்கி ஆளக்கூடியவன் அல்லாவை தவிர வேறு இறைவன், வேறு தெய்வம் என்பது கிடையாது. அந்த அல்லாஹ் ரப்பு சமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமல் அஸீஸுல் கஃபார். வானம் பூமி, வானம் பூமிக்கு நடுவிலே இருக்கக்கூடிய அனைத்திற்கும் இறைவன் அவன்தான். அவன் யாவற்றையும் மிகைத்தவன், அவன் மிகவும் மன்னிக்கக்கூடியவன். குல் ஹுவ நபவுன் அதீம். நாயகமே, தாங்கள் கூறுங்கள், எதை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேனோ அது மகத்தான விஷயம். படா பாத் ஹே, பெரிய விஷயம் அது. ஆனா நீங்க அன்தும் அன்ஹு மூரிதூன், நீங்கள் அதை புறக்கணிக்கிறீர்கள். மாகான லிய மின் இல்மின் பில் மலஇல் அலா இது யக்தசிமூன். மேலான கூட்டத்தார்கள் தர்க்கித்துக் கொண்டார்களே, அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு அதை பற்றிய ஞானம் இல்லை. யூஹா இலைய இல்லா அன்னமா நதீரும் முபீன். நிச்சயமாக நான் பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவன் அல்லாமல் எனக்கு வஹி அறிவிக்கப்படவில்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறும்படியாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா என்ன கூறுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறான். நாயகமே, நீங்க காஃபிரான மக்களிடத்துல சொல்லுங்க, என் சம்பந்தமாக நீங்க என்ன எல்லாம் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நபி அப்படிங்கிறது அவங்க வேற மாதிரி வேற மாதிரி அவங்களுடைய நினைப்புகள் இருந்தது. அல்லாஹ்வுடைய சக்தியும் வல்லமையும் வேற, நபியினுடைய வேலை அது வேற. இவங்க தப்பா நினைக்கிறாங்க. நபியை பற்றி அவங்களுக்கு டெஃபினேஷன் தெரியல. நபின்னு சொன்னா யார், நபி எப்படி இருப்பாங்க, அது தெரியல. ஸோ அதனால அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், காஃபிர்கள்ட்ட சொல்லுங்க, அவங்க உங்க சம்பந்தமா என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் தப்பான விஷயம், அவங்கள்ட்ட சொல்லுங்க. இன்னமா ஆனா முன்சிர், நான் யாரு அப்படின்னு சொன்னா அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய நபியுடைய டியூட்டி அதுதான். நபிமார்களுடைய டியூட்டி மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் மக்களுக்கு நன்மாராயங்கள் கூறுவதும், இதுதான் நபிமார்களுடைய டியூட்டி. ஸோ நீங்க சொல்லுங்க, என்னுடைய வேலை இன்னமா ஆன முந்திர், நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவன். அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, அவனை தவிர வேற யாரும் வணக்கத்துக்கு தகுதியானவர்கள் கிடையாது. வமா மின் இலாஹின் இல்லல்லாஹுல் வாஹிதுல் கஹார். ஏகன் அல்லாஹ், யாவற்றையும் அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ். அந்த அல்லாஹுவை தவிர வேற எந்த தெய்வமும் கிடையாது, வேற எந்த இறைவனும் கிடையாது. அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் எல்லாரையும் மிகைத்தவனாக இருக்கிறான், எல்லாவற்றையும் அடக்கி ஆளக்கூடியவனாக இருக்கிறான். எல்லாம் அவனுடைய கட்டளைக்கு கீழே தான் இருக்கிறது. அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ, அவன் என்ன சொல்லுகின்றானோ, அவன் என்ன கட்டளை பிறப்பிக்கிறானோ, அதை தான் இந்த வையகம், இந்த பிரபஞ்சம் இயக்கிக் கொண்டிருக்கிறது. இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்றானோ அதான் இங்க நடக்குது. அந்த அல்லாஹ் வானம் பூமி, வானம் பூமியில இருக்கக்கூடிய எல்லா பொருள், பிரபஞ்சத்திலே இருக்கிற எல்லா பொருள், எல்லா பொருளுக்கும் சொந்தக்காரன் அவன்தான். அவன் என்ன கட்டளை இடுகிறானோ, அவன் என்ன ஆர்டர் போடுகிறானோ, அதுதான் எல்லாம் நடக்கும் முழு பிரபஞ்சத்திலேயும். அதை தான் அல்லாஹ் தாலா சொல்றான், ரப்பு சமாவாதி வல்லர் வமா பைனஹுமா அசீசுல் கஃபார். வானம் பூமிக்கும் வானம் பூமிக்கு நடுவிலே இருக்கக்கூடிய எவ்ரிதிங், எல்லாத்துக்குமே இறைவன் அவன்தான். அவன் எல்லாரையும் மிகைத்தவன். ஓ இஸ்ஸத்தும் வாலாஹே, அவன் எல்லாரையும் மிகைத்தவன். அவன் ரொம்ப மன்னிக்கக்கூடியவன். நம்ம துனியாவில் பார்க்குறோம்ல, கொஞ்சம் பெரிய மனுஷனாயிட்டா அவங்களுடைய தன்மைகள் மாறி போகுது. ஆனால் அல்லாஹ் எப்பேற்பட்டவன் அப்படின்னா, அவன் எல்லாரையும் மிகைத்தவன், கண்ணியங்கள் நிறைந்தவன், உயர்வு மிக்கவன். இருந்தும் கூட அவன் கஃபார், அவன் மன்னிக்கக்கூடியவன், மிகவும் மன்னிக்கக்கூடியவன். இது அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கூறும்படியாக கூறுகிறான், குல் ஹுவ நபவுன் அதீம். நாயகமே, நீங்கள் கூறுங்கள், நான் எதை உங்களுக்கு சொல்லுகின்றேனோ அது ரொம்ப பெரிய விஷயம். ஹுவ நபவுன் அதீம், அது பெரிய விஷயமாக இருக்கிறது. இதுக்கு உலமாக்கள் இப்படியும் தர்ஜுமா செய்கிறாங்க, இதுக்கு உலமாக்கள் இன்னொரு வகையாகவும் தர்ஜுமா செய்கிறாங்க. அதாவது நான் ரசூலாக உங்களுக்கு மத்தியிலே வந்திருப்பது அதுவும் மிகப்பெரிய விஷயம். எவ்வளவோ பேர் ஆசைப்பட்டாங்க இல்லையா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு நபியாக வர வேண்டும் அல்லது நபியின் உம்மத்தாக இருக்க வேண்டும்னு ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ் அந்த தௌஃபீக் அல்லாஹ் கொடுத்தான் இந்த உம்மத்துக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்ல சொல்றான், குல் ஹுவ நபவுன் அதீம்.
உங்களுக்கு நடுவுல நான் ரசூலா இருக்கிறேன்னு அதை பற்றி உங்களுக்கு அதனுடைய மகத்துவமும் முக்கியத்துவமும் தெரிய மாட்டேங்குது. இது எவ்வளோ பெரிய விஷயம், இது எம்மா பெரிய விஷயம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. மறதியாளர்களே, நான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்லுகிறேன், ஆனால் நீங்க அன்தும் அன்ஹு மூரிதுன், அதை நீங்கள் புறக்கணித்து அதை கடாசி போட்டுட்டு போறீங்க, புறக்கணித்து விட்டு போறீர்கள். இதை சொல்லுங்க அவங்க கிட்ட அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அன்தும் அன்ஹு மூரிதுன், இதை நீங்கள் புறக்கணிக்கின்றீர்கள். இதுக்கு உலமாக்கள் மூணாவது ஒரு தர்ஜுமாவும் செய்கிறாங்க, குல் ஹுவ நபவுன் அதீம் அப்படிங்கிறதுக்கு. அதாவது இது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னா குர்ஆன், அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆன் கொடுத்தானே, ரசூல் அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பப்பட்டது பெரிய விஷயம். குர்ஆன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. குர்ஆன் மாதிரி ஒரு வேதம் அல்ல, எந்த வேதமும் குர்ஆன் மாதிரி கிடையாது. கியாமத் நாள் வரையிலும் வரக்கூடிய எல்லா மனிதர்களுடைய ஞானமும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அல்லாஹ் கொட்டி வைத்திருக்கிறான். இம்மை மறுமையினுடைய பல செய்திகள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே வைத்திருக்கிறான். குர்ஆனுக்கு நிகரான வேதம் கிடையாது. அதனால குல் ஹுவ நபவுன் அதீம், இது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னா உலமாக்கள் இதுவும் சொல்றாங்க. குர்ஆன் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது, இது மிகப்பெரிய விஷயம். ஆனா அந்த குர்ஆனை தூக்கி படிக்க மாட்டேங்கிறீங்க. அந்த குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் அதை விளங்க மாட்டேங்கிறீங்க. குர்ஆனை பற்றி விளக்கங்கள் சொன்னா கூட 5-10 நிமிஷம் உட்கார்ந்து கேட்க மாட்டேங்கிறீங்க, கிளம்பி போயிடுறீங்க. இப்படியெல்லாம் இதுக்கு விளக்கம் சொல்லலாம். உலமாக்கள் இப்படியெல்லாம் விளக்கங்கள் சொல்லி இருக்கிறான். நீங்க அன்தும் அன்ஹு மூரிதுன், நீங்கள் அதை புறக்கணிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி இப்படி மூன்று வகையாக இதற்கு தர்ஜுமா செய்யப்பட்டிருக்கிறது. பிறகு அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹை சொல்லும்படியாக சொல்லுகிறான், மா கான லிய மின் இல்மின் பில் மலஇல் அலா இது யக்தஸிமுன். மேலான கூட்டத்தார்கள் தர்க்கம் செய்து கொண்டார்களே, அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, அதை பற்றி இல்மு எனக்கு இல்லை. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி மலக்குமார்கள் இருக்கிறாங்களே, அவங்க தர்க்கம் பண்ணிக்கிட்டாங்க. என்ன தர்க்கம் பண்ணிக்கிட்டாங்க நமக்கெல்லாம் தெரியும். இந்த மனித படைப்பை எதுக்கு அல்லாஹ் படைக்க போற இப்படி அல்லாஹ் கிட்ட சொன்னாங்க. இப்போ அல்லாஹ் தான் சொன்னான், இல்லை இல்லை, இவர்கள் வைத கால ரப்புக லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம் ஃபஸஜது, இவங்க என்னுடைய ஹலீஃபா, நீங்க இவங்களுக்கு சஜிதா செய்யுங்க, ஆதமுக்கு சஜிதா செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னா, இந்த செய்தியெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இல்லையா? இப்ப அல்லாஹ் சொல்ல சொல்றான், இப்படியெல்லாம் ஒன்று நடந்துச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன்னு, மலக்குகள் மேலான கூட்டத்தார்கள் தர்க்கம் செய்து கொண்ட செய்தியெல்லாம் எனக்கு தெரியாது, இதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொன்னா சும்மா இல்லை. யூஹா இலைய, எனக்கு அது சம்பந்தமாக வஹி கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் கிட்ட இருந்து வஹி வருது. அல்லாஹ் கிட்ட இருந்து வஹி வர்றதுனால தான் நான் இதை உங்களுக்கு சொல்றேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இதை பத்தி எனக்கு எப்படி தெரியும்? ஆதம் நபி பிறந்தது எப்போ, அவங்க வாழ்ந்தது எப்போ, அவங்க துனியாவுக்கே வர்றதுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா மலக்குகள்கிட்ட சஜிதா செய்ய சொன்னான். அப்போ அதெல்லாம் எம்புட்டு காலமாச்சு. அதை பற்றியெல்லாம் நான் எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? இப்லீஸ் சஜிதா செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அல்லாஹ் கிட்ட மறுத்தான். தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசினான். நான் நெருப்பால படைக்கப்பட்டவன், இந்த ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவர், என்னாலெல்லாம் இவருக்கு சஜிதா செய்ய முடியாது அப்படி சொல்லியெல்லாம் அவன் இப்லீஸு சொன்னான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இதை பற்றி யோசிச்சிங்களா? இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும்படியாக அல்லாஹ் சொல்லுகிறான், யூஹா இலையா இல்லா அன்னமா அன நதீரும் முபீன். தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவன் அல்லாமல் எனக்கு வஹி அனுப்பப்படவில்லை. வஹி அனுப்பப்பட்டிருக்குது எனக்கு. அந்த வஹி மூலமாக தான் உங்களுக்கு பல விஷயம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை எத்தனை செய்திகளை நமக்கு சொன்னார்களோ அது எல்லாமே அல்லாஹ்வினுடைய வஹி தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், வமா யன்திகு அனில் ஹவா. அவர் மன இச்சையில பேசுறது இல்லை. நம்ம பேசுகிறோம்ல, மனசுல பட்டதை பேசுவோம், அந்த மாதிரி கிடையாது. அல்லாஹ் ரசூலுல்லாஹை பற்றி அதை தான் சொல்றான், வமா யன்திகு அனில் ஹவா, அவர் மன இச்சைப்படி பேசுவது இல்லை. இன் ஹுவ இல்லா வஹியும் யூஹா. அல்லாஹ் என்ன வஹி கொடுக்குறானோ அந்த வஹி தான் அவருடைய வாயிலிருந்து வருது. அதனால தான் இஸ்லாமிய ஆதாரங்களில குரானும் ஹதீஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரெண்டுமே வஹி. குரானும் அல்லாஹ் கிட்ட இருந்து வந்த வஹி, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவால் சொன்ன ஹதீஸுகள் அதுவும் வஹி. அதனால ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த அடுத்த விஷயங்கள் அடுத்தடுத்த ஆதாரங்கள் தானே தவிர குரான் ஹதீஸ் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அல்லாஹ் இந்த செய்தியை மக்களுக்கு சொல்லுமாறு ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். இதில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒரு கனவை பற்றி சொல்லணும். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.